குரான் எல்ல நேர்வழி காட்டாது அப்படி வாக்கு தரல குரான் நேர்வழி காட்டும் முத்தகீங்களுக்கு சூரத்து தொடர்ந்த உடனே வருகிற முதல் ஆயத்தை பாருங்க அலி இஸ்லாமீம் முத்தகீம் இந்த வேதத்துல சந்தேகப்பட உண்டுமே இல்லை குரான்ல சந்தேகப்படுறது கொண்டுமே இல்லை இந்த குரான் முத்த நேர்வழி காட்டி உலகத்திலையும் அழகாக வாழ வச்சு சொர்க்கம் வரைக்கும் கூட்டிக் கொடுப்போம் அதுதான் அர்த்தம் அது பிறகு சொல்றான் முத்தக்கீங்கள் யாரு முத்த யார் அவங்கள மூணு இடங்கள்ல மூணு வேலை நடக்கணும் முத்தையுடைய உள்ளம் இரண்டாவது முத்தகைய சிந்தனை மூன்றாவது முத்தகையிட செயல் உள்ளத்தில் நீக்கணும் ஈமான் உள்ளத்தில் எண்ணிக்கணும் எல்லாம் செய்கிறான் இதெல்லாம் அதை வேறொண்டு பூந்திச் சென்றா வேறொரு சிந்தனை பூந்தி சென்றா உள்ளம் பழுதாயிடும் முத்தீத மூளையால யோசிக்கணும் முத்த உடம்பு வேலை செய்யணும் உள்ளத்தில் வரணும் நம்பிக்கை மூளையால சிந்திக்கணும் உடல் வேலை செய்யணும் அதனாலதான் முத்தகையை அடையாளப்படுத்தும் போது எல்லாம் சொல்றான் யாரு முத்தகி அவருடைய உள்ளத்தில் இருக்கணும் அல்லது மின் உணவில் கண்ணுக்கு தெருபடாததையும் அல்லாவும் ரசூலும் சொன்னா நம்படும் அல்லாவும் ரசூலும் சொன்னா கண்ணுக்கு தெருபடுறதை இவ்வளவு காலமும் கண்டு வந்ததை இவ்வளவு காலமும் கேட்டு வந்ததை மறுத்து அல்லாவும் ரசூலும் சொன்னதை நம்படும் இதுதான் இமான் பிளாய இப்படி எங்க உள்ளா எங்க உள்ள மீளிகளா சோதரை வந்தவங்க சோதனை வந்த நேரத்தில் பாருங்க முடிஞ்ச பிறகு ஒரு நடக்க முந்தி யோசிங்க உடம்பால வேலை செய்ங்க நடக்க முந்தி தான் மூளையால யோசிக்கணும் உடலால வேலை செய்யணும் நடந்து முடிஞ்ச பிறகு என்ன செய்ய ரசூலா சொல்லி தந்தாங்க ஒன்று நடந்து முடிஞ்சுச்சா இப்ப சொல்லுங்க மாஷா அல்லாஹு கான் அல்லாஹ் நாடினது நடந்துட்டு அது கங்களை போட்டீங்க உள்ள மெறிபட்டு பைத்திரும் ஈமான் பைத்திரும் முனாபிகா பைத்திருவீங்க நாஸ்திகளா பைத்திருவீங்க நடந்து முடிந்த பிறகு எவ்வளவு பெரிய படித்தவரும் பண்டிதரும் எவ்வளவு பெரிய சக்தி மிக்க ஆட்சியாளரும் ஒன்றத்தான் கதைக்கோடும் ரப்பு நாடினது இவ்வளவு நாளும் எங்களை தெரியா மீதுச்சு நடந்த தான் தெரிய வந்தது மாஷா அல்லாஹு அவன் நாடாதது நடக்காது இது உள்ளத்துல வர வேண்டியது இரண்டாவது சொல்றான் உங்களோட உடம்பு தொழோடும் நேரத்துக்கு தொழுங்க வயசு மூணா மூணாவது சொல்றான் மூமிங்கள பணத்தை அல்லாட பாதையில செலவழிங்க இந்த மூணையும் சரி பண்ணணும்